بسم الله الرحمن الرحيم ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المزيد أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون وقال أيضا يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا وقال أيضا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما فان اصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثه بدعاء وكل بدعه ضلاله وكل ضلاله في النار اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தை என்றும் வழிகாட்டுதலில் சிறந்தது நபிகள் நாயகம் அவர்களுடைய வழிகாட்டுதல் காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கத்தில் புதிதாக ஏற்படுத்தப்பட்டவை மார்க்கத்தில் புதிதாக ஏற்படுத்தப்பட்ட ஒவ்வொன்றும் பிது அச்சுகள் ஒவ்வொரு பிது அச்சும் வழிகேடுகள் வழிகேடுகள் அனைத்தும் நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் இந்த மனித சமூகத்தை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ததை இந்த தருணத்தில் நினைவுபடுத்த நானும் கடமைப்பட்டிருக்கிறேன் கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே சகோதரர்களே சில வாரங்களுக்கு முன்பாக ஈமானின் அடிப்படையாக இருக்கக்கூடிய மலக்குமார்களை ஈமான் கொள்வது என்ற அந்த தொடரிலே மலக்குமார்கள் யார் அவர்கள் எதன் மூலம் படைக்கப்பட்டிருக்கிறார்கள் மலக்குமார்களை குறித்து இந்துக்களுடைய நம்பிக்கை என்ன கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கை என்ன யூதர்களுடைய நம்பிக்கை என்ன முஸ்லிம்கள் எப்படியான நம்பிக்கையை வழக்குமார்களின் மீது வைக்க வேண்டும் ஒவ்வொரு பணிகளுக்கும் அல்லாஹு மலக்குமார்களை நியமித்திருக்கிறான் வழக்குமார்கள் அல்லாஹுடைய கட்டளைக்கு மாறு செய்ய மாட்டார்கள் அல்லாஹ் என்ன கட்டளை அவர்களுக்கு கொடுக்கின்றானோ அந்த கட்டளைகளை அதற்கு முழுமையாக கட்டுப்பட்டு அதில் எந்தவிதமான குறைவா குறைபாடும் இல்லாமல் அதை நிறைவேற்றக்கூடியவர்கள் போன்ற பல தகவல்களை சென்ற ஜிம்ஹா உரைகளிலே குர்ஆன் சுன்னா ஒளியிலே நாம் உங்களுக்கு எடுத்துச் சொன்னோம் அதுபோன்று கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே இந்த மலக்குமாறுகளை குறித்த செய்தியை நாம் அறியும் போது இந்த செய்திகளை வெறும் தகவல்களாக நாம் என்ன செய்யக்கூடாது பதிவு செய்து கொள்ளக்கூடாது மலக்குமார்களை குறித்து சில தகவல்களை அறிந்து கொண்டோம் சில செய்திகளை அறிந்து கொண்டோம் என்ற அடிப்படையில் நாம் என்ன செய்யக்கூடாது கடந்து சென்று விடக்கூடாது இந்த மலக்குமார்களுடைய பிரார்த்தனைக்குரியவர்களாக நாம் மாற மாற வேண்டும் மலக்குமார்கள் அவர்களுடைய விருப்பத்திற்குரியவர்களாக நாம் மாற வேண்டும் நபிசுல் அல்லாஹு அலஹி வசலாம் அவர்கள் அபூ சொல்கின்றார்கள் அபுராஹர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி சகி முஸ்லீம் போன்ற ஹதீஸ் கிரந்தங்களில் இடம் பெறுகிறது இதாஹு அப்தன் அல்லாஹு ஒரு அடியானை நேசித்து விட்டால் நாதா ஜிபிரில் அலை அவர்களை அழைப்பான் ஜிபிரில் அலஹாத்து வசலாம் அவர்கள் யார் மலக்குமார்களுக்கெல்லாம் தலைவர் அவர்தான் ஜிப்ரில் அலை சலாத் வசலாம் அவர்கள் யார் எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹுவின் புறத்தில் இருந்து செய்தியை கொண்டு வரக்கூடியவர்கள் ஜிபிரில் அலை சலாத் வலாம் அவர்கள் ஜிபிரில் அலை சலாத் வசலாம் அவர்களை வெறுக்கக்கூடியவர்கள் யார் யூதர்கள் இதெல்லாம் சென்ற ஜுமாக்களில் உங்களுக்கு எடுத்து சொல்லப்பட்ட விஷயம் அப்ப அல்லாஹுத்தாலா ஒரு அடியானை விரும்பிவிட்டால் ஜிபரில் அலஹி சலாத்துவஸ்ஸெல்லாம் அவர்களை அழைத்து இன்னல்லாஹ் யுஹைபு புலானன் அல்லாஹ் இந்த அடியானை விரும்புகின்றான் ஃப அஹை புஹு எனவே நீங்களும் அவர்களை விரும்புங்கள் என்று சொல்லப்படும் போது ஜிபரில் அலஹி சலாத்து உஸ்ஸலாம் அவர்கள் அந்த அடியானை விரும்புவார்கள் ஃப யுனாதி ஜிபிரில் ஜிப்ரேல் அலஹி சலாத்து உஸ்ஸலாம் அவர்கள் ஃபி வானுலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வானவர்களையும் அழைத்து அவர்கள் சொல்வார்கள் விரும்புகின்றான் அவர்களை விரும்புங்கள் சரி மலக்குமார்கள் ஒரு அடியானை விரும்பிவிட்டால் அல்லாஹ் ஒரு அடியானை விரும்பிவிட்டால் அதன் மூலமாக இந்த உலகத்திலே அவன் அடைகின்ற நன்மை என்ன தெரியுமா இந்த உலகத்திலே அவனுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் மக்கள் அவனை ஏற்றுக்கொள்வார்கள் அல்லாஹுடைய பாதுகாப்பு அவன் மாறிவிடுகின்றான் மலக்குமார்கள் அவனை பாதுகாக்குகின்றார்கள் கண்ணியத்திற்குரியவர்களே இஸ்லாம் அவர்கள் வானுலகத்தின் மலக்குமார்களை எல்லாம் அழைத்து சொல்வார்கள் வானுலகத்துல எத்தனை மலக்குமார்கள் இருக்கின்றார்கள் என்று எண்ணிவிட முடியாது அந்த அளவுக்கு அதிகமான மலக்குமார்கள் கோடான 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 கோடி மலக்குமார்கள் இருக்கிறாங்க நபிசல்லாஹூ அவர்கள் ஒரு செய்தியில் சொல்றாங்க எப்படி இந்த உலகத்திலே முஸ்லிம்கள் மோமீன்கள் அல்லாஹுவை வணங்கி வழிபடுவதற்கென்று பள்ளிவாசல்கள் இருக்கின்றதோ அதுபோன்று வானுலகத்திலே அல்லாஹுவை வணங்கி வழிபடுவதற்காக மலக்குமார்களுக்கு அல்லாஹு மஹமூர் என்ற ஒரு இல்லத்தை மலக்குமார்களுக்காக அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றார் அந்த பைத்து என்கின்ற அந்த வானுலகத்தில் இருக்கக்கூடிய அந்த இல்லத்திலே இறைவனை வணங்கி வழிபடக்கூடிய அந்த இல்லத்திலே ஒரு முறை ஒரு முறை எழுபதாயிரம் மலக்குமார்கள் என்ன செய்வாங்க அந்த பள்ளியிலே அந்த வைத்தல் ஊரிலே அவர்கள் தொழுகை நடத்துவார்கள் அவர்கள் தொழுவார்கள் வடக்கு வழிபாடுகளிலே ஈடுபடுவார்கள் இந்த எழுபதாயிரம் மலக்குமார்கள் வணக்கு வழிபாடுகளிலே ஈடுபட்டுவிட்டு அவர்கள் திரும்ப வந்த உடனேயே மீண்டும் புதிதாக எழுபதாயிரம் மலக்குமார்கள் வணக்கு வழிபாடுகளிலே ஈடுபடுவார்கள் அவர்களும் வடக்கு வழிபாடை நிறைவேற்றிவிட்டு திரும்ப வரும்போது மீண்டும் புதிதாக இதற்கு முன் கலந்து கொள்ளாத மீண்டும் புதிதான எழுபதாயிரம் மலக்குமார்கள் அந்த அல்லாஹுவை வணங்கி வழிபட்டு அந்த வழிபாடுகளிலே ஈடுபடுவார்கள் யோசித்து பாருங்கள் மலக்குமார்களை அல்லாஹுலாம் அவர்களுடைய காலத்தில் இருந்து படைக்கிறான் இதுவரைக்கும் எவ்வளவு மலக்குமார்கள் அந்த பைத்தல் தொழுதி இருப்பார்கள் மலக்குமார்களுடைய எண்ணிக்கை என்பது மனிதனுடைய கற்பனைகள் எல்லாம் அற்பட்ட ஒன்று இவ்வளவுதான் என்று வரையறுத்து வரையறுக்க முடியாத அளவுக்கான எண்ணிக்கை உடையவர்கள் மலக்குமார்கள் என்பதை நான் புரிந்து கொள்ள வேண்டும் அப்ப அந்த அத்துணை வானுலகத்தின் மலக்குமார்களின் பிரார்த்தனையும் யாருக்கு கிடைக்குது எந்த ஒரு அடியானை அல்லாஹூ அபுல் ஆலமீன் விரும்புகின்றானோ எந்த ஒரு அடியானை அல்லாஹு ரபுல் ஆலமி நேசிக்கின்றானோ அந்த அடியானுக்கு கிடைக்கின்றது என்பதை பாருங்கள் வசலாம் அவர்கள் அழைத்து வானுலகத்தின் வழக்குமார்களுக்கு சொல்லுவாங்க அல்லாஹ் இந்த அடியானை விரும்புகின்றான் நீங்களும் அவனை விரும்புங்கள் என்று என்ன செய்வாங்க சொல்வார்கள் என்று அலஹி வசலம் அவர்கள் சொல்லுகின்ற செய்தியை என்ன செய்கின்றோம் பார்க்கின்றோம் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே மலக்குமார்கள் பல்வேறு கட்டங்களில் மோமின்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிரு போர்க்களம் பதிரு போர்க்களத்தில் ரசூலுல்லாஹி செல்லல்லாஹு வளைவு செல்லும் அவர்களை காசர்கள் வசைபாடுகின்றார்கள் கவிதையால் வசைபாடுகின்றார்கள் அப்படி கவிதையால் வசை பாடும் போது ஹஸானிபின் அணுகவர்கள் ஹஸானல்லாக நன்றாக கவிதை பாடக்கூடிய ஒரு நபித்தோழர் சாபித் சாவித் அல்லாஹு அணுகவர்களுடைய கவிதைகளின் தொகுப்பு என்று ஒரு தனி நூலை இருக்கின்றது அதனுடைய விரிவுரையோடு உண்மையிலேயே அந்த கவிதையின் தொகுப்புகள் படிக்கப்பட வேண்டிய பாடமாக நடத்தப்பட வேண்டிய அதிகமான தகவல்களை அடங்கியது இந்த கவிதை படிச்சாங்களா இல்லையா ஹசானவர்கள் பள்ளி வாசல்களிலே அமர்ந்து கொண்டு மாதம் வரும்போதெல்லாம் மீளாது ஓதுவது மௌலூது ஓதுவதற்கு ஆதாரமாக இதைத்தான் எடுத்து வைக்கின்றார்கள் செல்லாஹு செல்லும் அவர்களை ஹஸ்தானு புகழவில்லையா அவர்களை புகழ்ந்து கவிதை பாடவில்லையா எனவே நாங்களும் அதை ஆதாரமாக கொண்டு அந்த பாடல்களை பாடிக்கொண்டிருக்கின்றோம் என்று என்ன செய்யறாங்க இதை ஆதாரமாக வைப்பதை என்ன செய்கின்றோம் பார்க்கின்றோம் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே ஹஸானு சாபித் ராகு இடத்துல ரசூல் சொன்னாங்க எதிரிகளுக்கு எதிராக நீங்கள் கவிதை பாடுங்கள் அப்ப ரசூல் சொல்லல்ல ஹசான் சாமி துறதியெல்லாம் அவர்கள் கவிதை பாடினார்கள் ஒவ்வொரு ஆண்டும் கவிதை பாடினார்களா நபி சொல்லாஹு அலேஹு செல்லம் அவர்கள் மரணம் அடைந்த பிறகு எத்தனை வருடங்கள் இருந்தார்கள் சகாபாக்கள் எல்லாம் பள்ளிவாசலிலே அமர்ந்து கொண்டு அல்லாஹுடைய தூதரை இன்றைக்கு வரம்பு மீறி புகழ்கின்றார்களே அப்படி வரம்பு மீறி புகழ்ந்தார்களா அல்லாஹுடைய இறை இல்லத்திலே அமர்ந்து கொண்டு அல்லாஹுடைய தூதரை அழைத்து அல்லாவுக்கு நிகராக வைத்து பிரார்த்தனை செய்தார்களா இன்றைக்கு இவர்கள் செய்கின்ற எந்த செயலையும் சஹாபாக்கல் செய்யவில்லை சரி நம்முடைய விஷயத்திற்கு வருவோம் அப்போ ஹஸ்ஸானுமிட சாமி துறவியல்லாஹோன் ஹவர்களை அழைத்து ரசுல்லா சொல்றாங்க ஏ ஹஸ்ஸான் அஜின் நீங்கள் என்ன செய்யுங்க அந்த குறைஷிகளுக்கு எதிராக அவர்கள் பாடிய அந்த கவிதைக்கு எதிராக நீங்கள் பதில் கொடுங்கள் அல்லாஹும அய்யது பிரோ ஹெல் குதுஸ் இறைவா அபூ ஹெல் குதுஸ்ஸை கொண்டு அவர்களுக்கு நீ உதவி செய்வாயாக என்று நபிகள் நாயகம் செல்லல்லாக வளைகி செல்லும் அவர்கள் என்ன செய்யறாங்க பிரார்த்தனை செய்கின்றார்கள் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே இது மட்டுமல்ல பதில் போர்க்களத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய நிகழ்வு என்ன தெரியுமா அல்லாஹு மூமின்களுக்கு உதவி புரிந்து விட்டான் என்றால் அந்த மூமின்களை மிகைப்பதற்கு யாரும் இருக்க முடியும் இருக்க முடியாது பதிரு போர்க்களத்தில் சகாபாக்கள் மலக்குமார்களுடைய உதவியை கண்கூடாக பார்க்கின்றார்கள் சூரத்துல் சூரத்துள் சொல்வதை போன்று தொடர்ச்சியாக ஆயிரம் மலக்குமார்களை கொண்டு நாம் உதவி செய்த பல போர்க்களங்களில் அல்லாஹு தாலா உதவி செய்திருக்கின்றார் சகாபாக்கள் சொல்றாங்க எதிரிகளை எதிரிகளை வெட்டுவதற்காக வாழை நாங்கள் ஓங்குவோம் அந்த வாழ் வீச்சு எதிரியினுடைய பிடரியிலே பட்டிருக்காது அதற்கு முன்பாகவே அவர்களுடைய தலை கீழே விழுந்திருக்கும் கண்கூடாக சகாபாக்கள் மலக்குமார்களுடைய உதவியை கண்கூடாக பார்த்த தருணங்கள் தான் போர்க்களங்கள் அந்த வெட்டுப்பட்ட இடம் எப்படி இருக்கும் தெரியுமா பொதுவாக வாழ் எடுத்து வெட்டுனா ரத்தம் வரும் அந்த பகுதி முறிந்திருக்கும் ஆனால் மலக்குமார்கள் வெட்டிய அந்த வெட்டு அதனுடைய அந்த தாக்கம் எப்படி இருந்தது என்றால் ஹதீஸ்ல பார்க்கிறோம் மலக்குமார்களுடைய அந்த வெட்டு அந்த இடத்திலே அவருக்கு அந்த வெட்டுப்பட்ட பிடரிகள் அவர்களுடைய கை விரல்கள் அது தீக்காயம் ஏற்பட்டதை போன்றிருந்தது இருந்தது ஒருவருக்கு தீக்காயம் ஏற்பட்டால் அந்த இடம் எப்படி கரிந்து விடுமோ அது போன்று அந்த இடங்கள் இருந்தது என்று ஹதீசில் என்ன செய்கின்றோம் சகாபாக்களுடைய அறிவிப்புகளை என்ன செய்கின்றோம் பார்க்கின்றோம் சகோதரர்களே இப்படி மலக்குமார்கள் என்ன செய்கின்றார்கள் செய்கிறார்கள் எல்லா விதத்திலும் உதவி செய்கின்றார்கள் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே நம்முடைய பிள்ளைகள் அல்லது நாமும் கூட சில நேரங்களிலே தடுக்கி விழுந்து விடுவோம் அப்படி தடுக்கி விழும்போது கையையோ ஏதாவது பேலன்ஸுக்காக நம்ம ஊனிடுவோம் அந்த மாதிரி இப்படி புஷ் பண்ணிடுவோம் அப்படி நாம் தரையிலே நம்முடைய கைகளை வைத்து தலையிலே அடிபடாத வண்ணம் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வோம் நல்ல வேலை இயல்பாக மிகப்பெரிய காயம் ஏற்படவில்லை கையை ஊன்றிய காரணத்தினால் அடிபடவில்லை அப்படின்னு நாம இயல்பாக சொல்றோம் ஆனால் உண்மையிலேயே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மூமின்களை எப்படி பாதுகாக்கின்றான் தெரியுமா உங்களுடைய கரங்களின் மூலமாக நீங்கள் உங்களை பாதுகாக்கவில்லை மலக்குமார்கள் உங்களை பாதுகாக்கின்றார்கள் எப்படி மலக்குமார்கள் உங்களை பாதுகாக்கின்றார்கள் அல்லாஹுத்தாலா திருமறை குரானிலும் என்ன செய்கின்றான் சொல்லுகின்றான் ஒரு மூமினுக்கு முன்பாகவும் பின்பாகவும் வலது பக்கமும் இடது பக்கமும் அவனை பாதுகாக்கக்கூடிய பாதுகாப்பாளர்களை நாம் என்ன செய்திருக்கின்றோம் அவர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றோம் என்று அல்லாஹுத்தாலா சொல்லுகின்றான் அதனால கண்ணியத்திற்குரியவர்களே மூ ஒரு மனிதனுக்கும் ஒரு மூமினுக்கும் வழக்குக்குமான தொடர்பு என்பது நிறைய விஷயங்களை நாம் என்ன செய்கின்றோம் பார்க்கின்றோம் அதுபோன்று கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே மலக்குமார்களுடைய பிரார்த்தனை என்பது மிக மிக முக்கியமானது மலக்குமார்கள் மூமின்களுக்காக நிறைய கட்டங்கள் என்ன செய்யறாங்க பிரார்த்தனை செய்கின்றார்கள் அந்த பிரார்த்தனை எந்தெந்த இடங்கள் எந்தெந்த இடங்களில் மூமின்களுக்காக மலக்குமார்கள் பிரார்த்தனை செய்கின்றார்கள் ரஹமத்திற்காக வேண்டி பிரார்த்தனை செய்கின்றார்கள் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த மலக்குமார்களை குறித்த இந்த செய்திகளை அறிவதன் மூலமாக நம்முடைய ஈமானை நாம் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் நம்முடைய ஈமான் அதிகரிக்க வேண்டும் நம்மை முழுமையாக கண்காணிக்கக்கூடிய மலக்குமார்கள் இருக்கின்றார்கள் அவர்கள் நாம் செய்கின்ற நன்மைகளையும் தீமைகளையும் பதிவு செய்கின்றார்கள் என்ற இரையச்சத்தோடு நம்முடைய வாழ்க்கையை நாம் நகர்த்த வேண்டும் அப்படிப்பட்ட வல்ல ரஹ்மான்

மலக்குமார்கள் பிரார்த்தனை செய்யக்கூடிய கட்டங்கள் என்று நிறைய செய்திகளை குர்ஆனிலும் சுன்னாவிலும் நம்மால் பார்க்க முடிகின்றது அல்லாஹு ரபுல் ஆலமீன் சூரத்துல் அஹாபனுடைய ஆறாவது வசனத்திலே சொல்லுகின்றான் நபி நிச்சயமாக அல்லாஹு இந்த நபியின் மீது அவன் அருள் புரிந்திருக்கின்றான் மலக்குமார்கள் இந்த நபிக்கு அருள் வேண்டி பிரார்த்தனை செய்கின்றார்கள் எனவே மூமின்களே நீங்களும் இந்த நபிக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்று அல்லாஹு ரபுல் ஆலமின் திருமறை குரான்ல என்ன செய்கின்றான் சொல்லி காட்டுகின்றான் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே நாம மீண்டும் மீண்டும் அதிகமாக எடுத்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால் பொதுவாக குரான் சுன்னாவை பின்பற்றுகின்ற மக்களின் மீது வைக்கப்படுகின்ற ஒரு விமர்சனமும் என்ன என்று சொன்னால் இவர்களெல்லாம் நபியை நேசிக்காதவர்கள் நபியின் மீது அன்பு கொள்ளாதவர்கள் நபியின் மீது செலவாற்று சொல்லாதவர்கள் என்ற இந்த குற்றச்சாட்டு தொடர்ந்து நம் மீது வைக்கப்படுகின்றது நம்மிலே சிலருடைய செயல்பாடுகளும் அப்படித்தான் இருக்கின்றது யாரும் என்ன செய்யறது இல்ல நபி சொல்லாஹு அவர்களுடைய பெயரை கேட்டால் செலவாத்து சொல்வதில்லை செலவாத்து சொல்வதன் மூலமாக எவ்வளவு நன்மைகளை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்றாங்க யார் என் மீது ஒரு முறை செலவாத்து சொல்கின்றார்களோ அவர்கள் மீது அல்லாஹு பத்து முறை அருள் புரிகின்றான் யார் என் மீது செலவாற்று சொல்கின்றார்களோ அவர்களுக்கு மறுமையில் என்னுடைய கடமையாகிவிட்டது அல்லாஹுடைய தூதருடைய அது ரொம்ப முக்கியம் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் யார் யாருக்கு ஷஃபாத்து செய்வார்கள் அந்த ஷஃபத்தை நாம் யாரிடம் கேட்க வேண்டும் இதெல்லாம் அக்கீதாவோடு சம்பந்தப்பட்ட விஷயம் தூதரின் மீது யார் ஒரு முறை செலவாத்து சொல்கின்றார்களோ அவர்கள் மீது அல்லாஹு பத்து முறை அருள் புரிகின்றான் நபிசுல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் மறுமையிலே அந்த மனிதனுக்காக ஷஃபாத்து செய்கின்றார்கள் என்னுடைய பெயரை கேட்டும் யார் செலவாத்து சொல்லவில்லையோ அவன்தான் கஞ்சனிலேய மிகப்பெரிய கஞ்சன் என்று ரசூலுல்லாஹி சல்லாஹு அலைஹு வசல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள் அவர் செலவாத்து சொல்ல வேண்டும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை நாம் என்ன செய்ய வேண்டும் செலவாத்து சொல்ல வேண்டும் இந்த தகவல்களை எல்லாம் படித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு செய்தியை நாம் பார்க்கின்றோம் சலஃபு சாலிஹைன்கள் வெள்ளிக்கிழமையை அவர்கள் எப்படி பயன்படுத்தினார்கள் என்று பார்க்கும்போது அசருடைய தொழுகையிலிருந்து இருந்து அசருக்காக அவர்கள் பள்ளி பள்ளிவாசலுக்கு சென்று விட்டால் அசருடைய தொழுகையில் இருந்து தொழுகை வரை சூரியன் மறைகின்ற வரை பள்ளிவாசலில் ஒரு ஓரமாக அமர்ந்து கொண்டு யாரிடத்திலும் அவர்கள் பேசாமல் பிரார்த்தனைகளிலேயே ஈடுபட்டுக் கொண்டிருப்பார்கள் ஏன் என்ன காரணம் வெள்ளிக்கிழமை என்பது பிரார்த்தனைகள் பதிலளிக்கக்கூடிய ஒரு நாள் அதிகமாக என் மீது நீங்கள் செலவாத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹுடைய தூதரவர்களால் சொல்லப்பட்ட ஒரு தினம் வெள்ளிக்கிழமை என்று அதிகமாக என் மீது செலவாத்து சொல்லுங்கள் அவர்களால் நமக்கு சொல்லப்பட்ட ஒரு விஷயம் ஆனா இன்னைக்கு நாம் எத்தனை பேர் செலவாத்து சொல்றோம் அந்த செலவாத்து என்பது இதுல நிறைய இன்னும் சில தகவல்களையும் சொல்ல சொல்ல வேண்டிய ஒரு சூழல் இருக்கின்றது சில மக்கள் நீங்க உங்களுக்கு தெரியும் உம்ராவுக்கு செல்லக்கூடியவர்கள் உம்ரா என்பது மக்களோடு விட்ட ஒரு விஷயம் மதீனாவுக்கும் உம்ராவுக்கும் சம்பந்தமே கிடையாது ஒருவர் மதீனாவுக்கு செல்லவில்லை என்றாலும் உம்ராவுக்கு செல்கின்றார் ஹஜ்ஜுக்கு செல்கின்றார் மதீனாவுக்கு செல்லவில்லை என்றாலும் அவருடைய உம்ரா மக்பூல் ஆகிவிடும் ஆனா நிறைய மக்களுடைய நம்பிக்கை என்ன அப்படின்னா ரசூலுல்லாஹி சல்லு வலகி செல்லம் அவர்களுடைய கபருக்கு சென்று நீங்கள் என்னுடைய சலாத்தை எத்தி வைத்து விடுங்கள் நீங்கள் சலாம் சொல்லுங்கள் அப்படின்னு உம்ராவுக்கு செல்லக்கூடிய சொல்லி விடுவதை நாம் பார்க்கின்றோம் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே தூதர் மீது செலவாத்து என்பது அது மதீனாவுக்கு சென்று அந்த ரவுலாவுக்கு சென்று அங்கு நின்றுதான் செலவாத்து சொல்ல வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை நாம் எந்த இடத்திலே இருக்கின்றோமோ அந்த இடத்தில் இருந்து கொண்டே நாம் செலவாத்து சொல்லலாம் காரணம் அந்த சலவாத்தை எத்தி வைப்பதற்காக சில மலக்குமார்களை அல்லாஹு தாலா நியமித்திருக்கின்றார் நான் ஏன் இதை உங்களுக்கு சொல்கின்றேன் என்றால் இப்படியான ஒரு தவறான நம்பிக்கை மக்களிடத்தில் அதிகமாக இருப்பதை பார்க்கின்றோம் உம்ரா என்றால் கண்டிப்பாக மதீனா சென்றாக வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது அந்த உம்ராவிற்கு மதீனா செல்லவில்லை என்றால் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் மதீனா செல்லவில்லை என்றால் அவர்களுடைய உம்ரா நிறைவேறாது என்று பலகீனமான ஹதீசுகளை எல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்கள் அவ கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே அவ சலவாத்தை எடுத்து வைப்பதற்காக அல்லாஹுடைய தூதருக்கு எத்தி வைப்பதற்காக அல்லாஹு தாலா வடக்குமார்களை நியமித்திருக்கிறான் அதற்காக நாம உல்ட்டாவாகவும் விளங்கி விடக்கூடாது ஏன் நிறைய பேரு சலவாத்தை அங்கு சென்று சொல்லுங்கள் என்று சொல்றாங்கன்னா நிறைய மக்களுடைய நம்பிக்கை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கபரிலே உயிரோடு இருக்கிறார்கள் நாம் செய்கின்ற பிரார்த்தனையை செவிமடுப்பார்கள் நமக்காக அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை செய்வார்கள் என்ற தவறான நம்பிக்கை நிறைய மக்களிடத்தில் இருப்பதை பார்க்கின்றோம் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் மரணித்து விட்டார்கள் ஆனால் செலவாத்து எத்தி வைக்கப்படுகிறது எப்படி நமக்கு தெரியாது அவர்கள் அந்த செலவாத்திற்கு பதில் சொல்வார்களா அதெல்லாம் ஹதீசில் வரல செலவாத்து மலக்குமார்களின் மூலமாக எத்தி வைக்கப்படுகிறது என்ற தகவல் மட்டும் தான் நமக்கு இருக்குது அதனால கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே இதையும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் ரசூலுல்லாஹி சொல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் மலக்குமார்கள் பிரார்த்தனை செய்யக்கூடிய இடம் என்று நிறைய சொல்றாங்க நிறைய தகவல்கள் இருக்கின்றது இன்ஷா அல்லாஹ் அதை வரக்கூடிய வாரங்களில் மலக்குமார்கள் பிரார்த்தனை செய்யக்கூடிய இடங்கள் அதாவது ஒரு மனிதன் காலை எழுந்ததிலிருந்து தொழுகைக்கு காத்திருக்கும் போது தொழுகையில முதல் வரிசையில் நிற்கும் போது வலது பக்கமாக நிற்கும் போது இப்படி நிறைய இடங்கள்ல மலக்குமார்கள் துவா நாம் ஹதீஸ்ல பார்க்கிறோம் விளக்கமாக அறிஞர்களுடைய கூற்றுக்களோடு அந்த செய்திகளை நாம் அறிந்து கொள்ளக்கூடிய வாக்கியத்தை தாலா நமக்கு தந்துள்ள வேண்டும் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே மலக்குமார்களுடைய பிரார்த்தனைக்கு உரியவர்களாக அவர்கள் பாதுகாப்பை பெற்றவர்களாக இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று சொன்னால் குரானையும் சுண்ணாவையும் பின்பற்றி இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டும் அப்போதுதான் அல்லாஹுடைய விருப்பத்திற்குரியவர்களாக மலக்குமார்களுடைய விருப்பத்திற்குரியவர்களாக மலக்குமார்களுடைய பிரார்த்தனைக்குரியவர்களாக நாம் மாறுவோம் அப்படியான முயற்சிகளை அப்படியான நல்லமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன் அவானா அனில் அஹமது